எல்லா கோயிலுக்கும் வந்துடுதுங்களா?
நாற்பத்தி எட்டு புகழ்பெற்ற கோயில் ஐயா.
ஆ.
இப்ப வந்து அறிமுகப்பட்டிருக்குது நாற்பத்தி எட்டு கோயில்.
ஆ ஆ
இந்த நாற்பத்தி எட்டு கோயில் வந்து சிறப்பான கோயில். நாற்பத்தி எட்டு கோயில் மட்டும் தான் இப்ப அறிமுகம்.
ஆ.
இது கொஞ்சம் கொஞ்சமா போய் மக்கள் மத்தியில வந்து இதுவாகி அதிக கோயில் ஆகலாம்.
மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா, அதாவது திருக்கோயிலில் நாற்பத்தெட்டு புகழ்பெற்ற கோயிலினுடைய திறப்பு, அதில் என்னென்ன பூஜைகள் இருக்குது, என்னென்ன கட்டணங்கள் இருக்குது, அந்த கோயிலினுடைய செயலி வந்து ஒன்று இருக்குது. அது வந்து திருக்கோயில் ஆப்புன்னு சொல்லி நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த செயலியை நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் எந்தெந்த கோயிலுக்கு நாம் போகணுமோ அந்த கோயிலினுடைய மே நேரம், காலம், பூஜை இதெல்லாம் நாம் இங்கேருந்து நம்ம செல்லுலேயே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த ஆலயங்களுக்கு போய் தரிசனம் பண்ணலாம். அதை பற்றி விரிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி.
அறநிலையத்துறையின் சார்பாக புதிதாக ஒரு செயலி, வாட்ஸ்அப் செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வாட்ஸ்அப் செயலி பாத்தீங்கன்னா புகழ்பெற்ற நாற்பத்தி எட்டு திருக்கோயிலுடைய தகவல்கள், சேவைகள் எளிதில் அனைவரும் அறிந்து பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் இத்துறையில் திருக்கோயில் எனும் கைபேசி செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இச்செயலியின் பயன் பயன்கள் என்னென்ன பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா திருக்கோயிலுடைய தல வரலாறு, தல புராணம், பூஜை நேரங்கள் அனைத்தையும் நம்ம செயலி மூலியமா தெரிஞ்சுக்கலாம். கட்டண விவரம், அந்த கோவில் என்னென்ன கட்டணம் இருக்கு, அதோட விவரம் என்னன்றது நம்ம இந்த செயலி மூலியமா தெரிஞ்சுக்கலாம். அனைத்து கோலங்களிலும் திருக்கோயில்களுடைய கண்டுகளிக்கும் மெய்நிகர் காணொலி, அதாவது பாத்தீங்கன்னா லைவா அந்த கோவிலில் நடக்கக்கூடிய அத்தனை விசேஷங்களையும் திருவிழாக்களை வந்து நேரடியா நம்ம பாத்துக்கலாம். திருவிழா வந்து நீங்க அங்க போய் பார்க்கணும்னா நீங்க மொபைல் போன்ல இருந்தே பாத்துக்கலாம். அந்த மாதிரி அந்த செயலில அறிமுகப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் திருக்கோயில்களுக்கு செல்லும் வகையில் மின்கல ஊர்தி மற்றும் சாய் தளத்தில் சக்கர நாற்காலிகள் அழைத்து செல்வதற்கு தரப்பட்டுள்ளது. அந்த நாற்காலி எப்படி நம்ம வாங்கணும் நம்மளுக்கு தெரியலையே, நம்ம யாரை போய் கேட்கறதுன்னு நினைக்க தேவையில்லை. இந்த ஆப்லேயே போயிட்டீங்கன்னா அதுக்கான தொலைபேசி எண்ணில் இருக்கும். அந்த தொலைபேசி நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த நாற்காலி வந்துடும். உங்களுக்கான உதவிகரமா அந்த ஆப் மூலியமா எல்லா வசதியும் செஞ்சு தந்திருக்காங்க. அன்னதானம், திருப்பணி போன்ற நன்கொடை வசதி, தேவாரம், திருவாசகம், திருமுறைகள், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் வடிவிலும் ஒளி வடிவிலும் இந்த ஆப்ல கிடைக்குது. இந்த அருமையான ஆப்பை பக்த கோடிகள் அனைவரும் பயன்படுத்தி நாற்பத்தி எட்டு புகழ்பெற்ற கோவில்களுடைய சேவைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐயா பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஐயா பிளே ஸ்டோர்ல சர்ச் ஆப்ஷன்ல போயிட்டு திருக்கோயில் ஆப் என்று இங்கிலீஷ்ல டைப் பண்ணணும். இங்கிலீஷ்ல டைப் பண்ணீங்கன்னா இந்த ஆப் இந்த ஆப் நீங்க டவுன்லோட் பண்ணீங்கன்னா எண்ணற்ற பல வசதிகள் உங்க கைபேசியிலே இருக்கும்.
இல்லைங்களா, மலையனூர்ல நடக்கக்கூடிய ஊஞ்சல் உற்சவம் நீங்க நேரா போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஆப் நீங்க டவுன்லோட் பண்ணிட்டாலே அந்த ஊஞ்சல் உற்சவத்தை நம்ம மொபைல்லே பார்த்துக்கலாம். அந்த வசதி எல்லாம் இந்த போன்ல இருக்குது, இந்த ஆப்ல இருக்கு.
எல்லா கோயிலும் வந்துடுதுங்களா?
நாற்பத்தி எட்டு புகழ்பெற்ற கோயில் ஐயா.
ஆ
இப்ப வந்து அறிமுகப்பட்டிருக்குது நாற்பத்தி எட்டு கோயில்.
ஆ ஆ
இந்த நாற்பத்தி எட்டு கோயில் வந்து சிறப்பான கோயில். நாற்பத்தி எட்டு கோயில் மட்டும் தான் இப்ப அறிமுகம்.
ஆ.
இது கொஞ்சம் கொஞ்சமா போய் மக்கள் மத்தியில வந்து இதுவாகி அதிக கோயில் ஆகலாம்.